சரோஜா சகாதேவன் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி இருந்த நிலைமைக்கு அவங்க மறுபடியும் எழுதுவாங்களா, மறுபடியும் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் வருவாங்களா என்ற ஒரு சூழல் இருந்தது. காரணம் வந்து ஒரு பெரிய ஹிப்பில் வந்து அடிபட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலம் படுக்கையை விட்டு நகரவே முடியாத ஒரு சூழல். அந்த நேரத்தை கூட அவங்க சும்மா வீணடிக்கலை. அவங்க எழுதின பல பத்திரிகைகள் எழுதின சிறுகதைகள், வெளியான சிறுகதைகள், பரிசு பெற்ற கதைகள், இதையெல்லாம் ஒன்று சேர்த்து அதை ஒரு புத்தகமாக கொண்டு வந்திருக்காங்க. அதை பாருங்கள், எட்டு மாத காலம் என்பது தனக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஓய்வு என்று நினைக்காமல் அதையும் இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல படைப்பாக கொண்டு வர வேண்டும் என்று நினைத்திருக்கிறார்கள் அல்லவா? அதுதான் எழுத்தாளர். எங்கே போனாலும் எழுத்தாளர். ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்க்கு போனால் அந்த டூரிஸ்ட் பாட்டை கூட அவங்க அனுபவிக்க மாட்டாங்க. அதிலேருந்து ஏதோ ஒரு மெசேஜை கொண்டு போய் சேர்ப்போம். இந்த படத்தை எப்படி நம்ம அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம், இது எப்படி சோஷியல் மீடியாவில் கொண்டு போய் இதை கொண்டு போய் எல்லாருக்கும் படிக்கிற மாதிரி கொண்டு போவோன்ற ஒரு எண்ணம். அந்த வரிசையிலே சரோஜா சகாதேவனுடைய பல புத்தகங்கள் ஏற்கனவே பாராட்டு பெற்ற புத்தகங்கள். ஒரு நாற்பது சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து இதில் அவங்க நூலாக தொகுத்திருக்கிறார்கள். இதுக்கு முதல்ல பாராட்டு யாருக்கு கொடுக்கணும்னா, இந்த புத்தகத்துக்கு ஒரு அருமையான ஓவியம், அந்த கதை கொலுசே கொலுசேன்ற அதில் அவங்க எப்படி அந்த பெண்ணை வர்ணித்திருக்கிறார்களோ, அந்த சிறுமியை வர்ணித்திருக்கிறார்களோ அதற்கு ஏற்ற மாதிரி ஓவியம் திரு ஷியாம் அவர்கள். வெவ்வேறு தளங்களில் அவர் அவர் வந்து ட்ராவல் பண்ணியிருக்கார். விளிம்பு நிலை மக்களுடைய வாழ்க்கை நிலையிலிருந்து மேலே நம்ம இராணுவத்து வரைக்கும் போயிட்டார். வெவ்வேறு தளங்களில் அவங்க போய் பிரயாணம் பண்ணியிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த கொலுசே கொலுசேன்றது வந்து ஒரு சின்ன கதை தான். ஒரு குழந்தைக்கு கொலுசு போட்டுக்கணும்னு ஆசை. அவங்க அப்பா வந்து அதுக்கு வந்து உறுதி கொடுக்குறாரு.
கரெக்டாக அவங்க சுச்சுவேஷன் எங்கே மேட்ச் பண்ணுறாங்கன்னா, ஒரு காலத்தில் தக்காளியை ரோட்டில் கொட்டினாங்க தெரியுமா? அந்த தக்காளி அதிகமாக விற்பனையாகும். அந்த விற்ப அறுவடை செய்கிற தக்காளியை விற்கலாம். அந்த விற்பனையின் மூலமாக ஒரு பெரிய குழந்தைக்கு ஒன்று வாங்கி கொடுக்கலாம், சின்ன குழந்தைக்கு கொலுசு வாங்கி கொடுக்கலாம்னு அந்த விவசாய குடும்பம் நினைக்கிறது. ஆனால் தக்காளியினுடைய விலை அப்படியே தாறுமாறாக போய் எதுவுமே விற்பனைக்கே போக முடியாமல் மழை வேற பெஞ்சு அந்த அறுவடையே நாசமாக போயிடுது. அந்த குழந்தையினுடைய கனவு கலைக்கப்படுகிறது. இதுதான் கதை. இது ஒரு கோணத்தில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு கதை வந்து உரத்த சிந்தனையில் பரிசு வாங்கின கதை, விண்டோ ஷாப்பிங்னு ஒரு கதை. நான் மூணு கதையை பற்றி தான் சொல்ல போகிறேன். வெவ்வேறு கோணங்களை அவங்க செஞ்சுருக்காங்கன்னு. ஒரு மாலுக்கு ஒரு அஞ்சாறு பசங்க போகிறாங்க. அஞ்சாறு பசங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்க. அவங்களுக்கு அதை போய் பார்க்கணும், அந்த மாலில் என்ன என்னெல்லாம் இருக்குன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால வாங்க முடியல. அதில் வந்து ஒரு நாலு குழந்தைகள் வந்து ஒரு ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக ஆசைப்பட்றாங்க. அந்த ஐஸ்கிரீம் வாங்கக்கூடிய குழந்தையினுடைய ஏக்கங்கள், அது அவங்க அதில் நான் ஒரு லைனை மட்டும் படிக்கிறேன், அவங்களுடைய எழுத்தினுடைய வர்ணனையை மட்டும் சொல்கிறேன் பாருங்க. அந்த ஐஸ்கிரீம் வாங்க முடியாமல் இந்த கடைசியில் ஒரு குழந்தைக்கு பயங்கரமாக கோபம் வருது. நீ வாங்கி கொடுக்கலன்னா நானே போய் எடுத்துக்குவேன்ற அளவுக்கு அவனுக்கு கோபம் வந்துடுது அந்த குழந்தைக்கு. அப்போ அந்த இடத்துல அவங்க சொல்கிறாங்க, எங்கே தீவிரவாதம் உருவாகிறது அப்படின்றதுக்கு ஒரு லைன் சொல்கிறாங்க. ஆசையின் தீவிரம், இயலாமையின் தீவிரம், பிறர் அனுபவிக்க தனக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தின் தீவிரம் என்று எல்லாமும் சேர்ந்து அவனை மெல்ல மெல்ல ஒரு தீவிரவாதியாக ஆக்கி கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன் அப்படின்னு அந்த கேரக்டர் அந்த விண்டோ ஷாப்பிங்கிற கரையில் வருது. ஸோ ஒரு தீவிரவாதி உருவாவதற்கான ஒரு பேசிக் ரீசனை ஒரு நாலு லைனில் சொல்லிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் தள்ளி அடுத்த கதை, அது அமுத சுரபியில் பரிசு பெற்ற கதை, தாய்மண் என்கின்ற ஒரு கதை. அப்போ ஒரு கதையை அந்த பார்டரில் நடக்கக்கூடிய ஒரு கதை, எங்கள் திபெத்தில் நடக்கக்கூடிய ஒரு கதை. அந்த திபெத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய நிலைமை, மக்களுடைய மனநிலை, ஒரு வார் சோல்ஜரனுடைய தியாகம், எப்படி கடைசி சொட்டு வரைக்கும் அவன் போராடுறான், அதை தப்பிப்பதற்காக அந்த நாட்டில் சீனாவிலிருந்து வரக்கூடிய ஒரு பெண்மணி அவர்கள் தப்பிப்பதற்காக உதவுவது, இப்படியே அந்த லைன் வந்து ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குது. எழுத்துக்கு வயதில்லை, கலைக்கு வயதில்லை, சரோஜா சகாதேவனுக்கும் வயதே இல்லை. வாழ்த்துக்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் எங்கள் தமிழ் எங்கள் உயிருக்கு மேல் உயிருக்கு மேல். நம் எல்லோரையும் அரவணைத்து நம்மை ஒற்றுமையாக இருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற நமதருமை தமிழ்தாய்க்கு எனது மனமார்ந்த நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வாழ்த்துக்கள். சிற்பி செதுக்காத பொற்சிலையே, எந்தன் சிற்பத்தை நீ அறிவாயோ, சிற்பி செதுக்காத பொற்சிலையே. அந்த வகையிலே பொற்சிலை போலே உங்களுடைய எழுத்துக்களால், எழுத்து பணியால் நீங்களெல்லாம் சிற்பிகளாக விளங்குகின்றீர்கள் அல்லவா? சிற்பிகளாகிய உங்கள் அனைவருக்கும், தமிழ் சிற்பிகளாகிய நமது அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய வாழ்த்துக்கள்.
எழுத்து என்பது மனித மனத்தை மேம்படுத்துகிற ஒரு அற்புதமான கலை. நடனக்கலைக்கு வயது தடை, இசைக்கலைக்கும் வயது தடை. எனால் நினைவு பழுது வந்தால் சங்கடமாகிவிடும். வயதின் காரணமாகவே பிர்காக்கள் தானாக விழக்கூடிய ஒரு சூழல் கூட இசைக்கலைஞர்களுக்கு நேரும். ஆனால் எழுத்துக்கலையை பொறுத்த வரையில் வயது என்பது எழுத்துக்கு ஒரு வரம். வயது கூட கூட நிறைய அனுபவம் கிடைக்கும். நாம் இருபது வருடம் முன்னால் எழுதிய கதையை இப்போது படித்து பார்த்தால் நமக்கே நாம் எவ்வளவு வளர்ந்திருக்கிறோம், நாம அப்படியெல்லாம் சிறுபிள்ளைத்தனமாக எழுதினோம் என்று தோன்றும். எனவே இந்த எழுத்து என்கிற அற்புதமான வரப்பிரசாதத்தை அடைந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். லாசாரா, ஜெயகாந்தன், நா பார்த்தசாரதி, சுந்தர ராமசாமி போன்றோரை பற்றியெல்லாம் இன்று நாம் கம்பர், வள்ளுவர் என்று பேசுகிற மாதிரி எதிர்காலத்தில் பேசுவார்கள். அவ்வளவு உயர்ந்த எழுத்தாளர் லாசா ராமாமிர்தம். லாசா ராமாமிர்தம் ஒரு கதையில் எழுதுகிறார், கண்ணாடி முன் அவள் நின்று பார்த்தாள், கண்ணாடியில் அவள் பிம்பம் வீழ்ந்த சப்தத்தை அவள் கேட்டாள் என்று எழுதுகிறார். ஒரு அபூர்வமான ஒரு கற்பனை. ஆர் சூடாமணி எழுதுகிறார், கடும் இருளை பற்றி. மிகுந்த இருள், செறிவான இருள், எப்படி எழுதினாலும் அது விளங்கவில்லை. அவர் எழுதுகிறார், வெட்டி எடுக்கலாம் போல் இருள் என்று எழுதுகிறார். எல்லாம் அந்த வெளியீட்டு திறன். பரிசு என்பது முக்கியமல்ல. பரிசை தாண்டி சுஜாதாவுக்கு சாகித்ய அகாடமி பரிசு கிடைக்கவில்லை. ஆனால் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற எத்தனையோ பேருடைய பட்டியலை நாம் படிக்கிறோம். சுஜாதாவுக்கு உள்ள அளவு அதிக எண்ணிக்கையில் வாசகர்கள் அவர்களுக்கு இருந்ததாக தெரியவில்லை. எனவே பரிசு என்பது ஒரு ஊக்கத்திற்காக கொடுக்கப்படுவது. ஜெயகாந்தனுக்கு ஞானபீட பரிசு வரும் என்று நாங்கள் எல்லாம் காத்துக் கொண்டிருந்தோம். பிரபல எழுத்தாளர் சிட்டி பி ஜி சுந்தரராஜன் மிக அழகான ஆங்கிலத்தில் அவரை பற்றியெல்லாம் எழுதி இந்த ஞானபீட குழுவுக்கெல்லாம் அனுப்பியிருந்தார். ஆனாலும் அவருக்கு அப்போது பரிசு வரவில்லை, பிறகுதான் வந்தது. நான் ஜேகேயை ஒரு பதினைந்து நாளைக்கு ஒரு முறை சந்தித்துக் கொண்டிருந்தவன். அப்போது அவரிடம் சொன்னேன், இன்னும் ஞானபீட பரிசு உங்களுக்கு வரும் என்று எதிர்பார்த்து இந்த ஆண்டும் வேறு ஏதோ மொழி நபருக்கு போய்விட்டதே என்று சொன்னேன். அவர் அமைதியாக சற்று நேரம் உறுத்து என்னை பார்த்தார். பிறகு சொன்னார், கிருஷ்ணன், அயல் மொழியினர் தமிழுக்கு பரிசு தருவது மாதிரி தமிழில் எத்தனை புரவலர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய தொகையை நிறுவி அதன் மூலமாக மற்ற மொழியினருக்கு நாம் அல்லவோ பரிசு தர வேண்டும் என்று அவர் சொன்னார். அப்படி நாம் யோசித்ததே இல்லை. பரிசை தாண்டிய ஒரு பெருமிதத்தோடு அவர் இருந்தார். அப்படி பரிசு என்பது இரண்டாம் பட்சமானது. பரிசை தாண்டி ஒரு எழுத்தாளனுடைய எழுத்து வாசகன் மனத்தில் எவ்வளவு தூரம் நிற்கிறது என்பதுதான் முக்கியம். இந்த கூட்டத்தினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்பது, அந்த சிறப்பு முன்னரே எனக்கு தெரிவிக்கப்படவில்லை. மிக அழகாக அந்த நடுவர்கள் ஆற்றிய அந்த பாராட்டுரை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையோ சான்றிதழோ முக்கியமானதல்ல, அந்த பரவசம் அளிக்கக்கூடிய உயர்ந்த பாராட்டுரை. இந்த சுடுமண் புதினத்தை எழுதிய ராஜலட்சுமி அவர்களுடைய முகத்தை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். அவ்வளவு தூரம் அதை அனுபவித்தார்கள். இப்படி ஒரு நடுவர்கள் மூலமான சிறப்புரை கிடைக்கும் என்று முன்னரே எனக்கு தெரிந்திருந்தால் நானும் போட்டிக்கு ஏதாவது ஒரு புத்தகத்தை அனுப்பியிருக்கலாமே என்று எனக்கு தோன்றியது. ஒரு நாடக போட்டி, நான் புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் நாடகத்திற்காக பிஹெச்டி ஆய்வுக்கு சேர்ந்திருந்த தருணம். அது கி ராஜேந்திரன் அவர்களுக்கு தெரியும். எனவே அவர் கோமல் சுவாமிநாதனையும் என்னையும் அந்த நாடக போட்டிக்கு நடுவர்களாக நியமித்தார். இறுதிக்கட்டத்தில் பத்து பன்னிரண்டு நாடகங்கள் வந்திருந்தன. இந்த வள்ளுவர் கோட்டத்தின் அருகே இருந்தவர்கள் வீட்டில் ஒரு நாள் எங்களை அழைத்து நாங்கள் இருவரும் அமர்ந்து அந்த நாடகங்களை பரிசீலனை செய்தோம். என்ன ஆச்சரியம் என்றால், நான் தேர்ந்தெடுத்திருந்த அதே மூன்று நாடகங்களைத்தான் அவரும் தேர்ந்தெடுத்திருந்தார். அது மகிழ்ச்சி. என்ன சிக்கல் என்றால், நான் முதல் பரிசு கொடுத்ததற்கு அவர் இரண்டாம் பரிசு கொடுத்திருந்தார். நான் இரண்டாம் பரிசு கொடுத்ததற்கு அவர் முதல் பரிசு கொடுத்திருந்தார். ராஜேந்திரன் சொன்னார், இதில் நான் தலையிட மாட்டேன், நீங்கள் பேசி முடிவு செய்யுங்கள் என்று. இப்போது நான் சொன்னேன், கோமல் தீர்ப்புப்படி இருக்கட்டும், இரண்டுமே நல்ல நாடகங்கள் தான், கோமல் சொன்னபடி இருக்கட்டும் என்று சொன்னேன். கோமல், அதெல்லாம் கிடையாது, இளைஞர்கள் சொல்கிறபடி நாடு நடக்க வேண்டும், நீங்கள் என்னை விட இளையவர், நீங்கள் சொன்னபடித்தான் முடிவு இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ராஜேந்திரனுக்கு திகைப்பு. அவர் அமைதியாக அமர்ந்திருந்தார். நான் கோமலிடம் வாதிட்டேன், இளைஞர்கள் சொன்னபடி நடக்க வேண்டும் என்பதை இந்த போட்டிக்காக மட்டும் சொல்கிறீர்களா, இல்லை முழுவதற்குமாக சொல்கிறீர்களா என்று கேட்டேன். முழுவதற்குமாகத்தான் சொல்கிறேன், அதில் என்ன என்றார். இந்த இளைஞன் சொல்கிறேன் கேளுங்கள், உங்கள் முடிவுப்படித்தான் முடிவு என்று நான் சொல்ல சிரித்துக்கொண்டே அவர் ஒப்புக்கொண்டு அந்த முடிவில் பிறகு கல்கியில் அது வெளியாயிற்று. ஆக இங்கே இருக்கிற பரிசு பெற்ற அத்தனை எழுத்தாளர்களும் மிகச்சிறப்பான முறையில் உரத்த சிந்தனை இந்த போட்டியை நடத்தி நடுவர்களை அழைத்து நடுவர்களை பேசச் செய்து மிக அருமையாக உங்களை எல்லாம் கௌரவித்திருக்கிறது. இது ஒரு பெரிய அங்கீகாரம்.
தமிழ் எழுத்தாளர்களை பற்றி பொதுவாக சமூகத்தில் ஒரு கண்ணோட்டம் வந்திருக்கிறது. ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நா பா மு வரதராசன், கிவா ஜெகநாதன், கு அழகிரிசாமி என்றெல்லாம் இருந்தால் உயர்ந்த மனிதர்கள் என்று அண்ணாந்து பார்ப்பார்கள். இப்போது தமிழ் எழுத்தாளர்களை உயர்ந்த மனிதர்கள் என்று பார்ப்பதில்லை, எழுத்து கலைஞர்கள் அவ்வளவுதான். அதை தாண்டி மதிப்பதற்கு சமூகம் தயாராக இல்லாத அளவு இன்று எழுத்துலகத்தில் எழுத்தாளர்கள் நடந்து கொண்டு விட்டார்கள். குடியை நியாயப்படுத்துவது, அளவு கடந்த தற்பெருமையோடு பேசுவது, கர்வம் கலந்து நடமாடுவது, இவையெல்லாம் சேர்ந்து சமூகம் அவர்களை பார்த்து சலித்துக் கொள்கிறது. சுயநலம் வருகிற போது, குடும்ப நலன் வருகிற பொழுது, புகழ் ஆசை வருகிற போது எழுத்தாளர்களுடைய படிநிலை குறைகிறது. அதனால்தான் அந்த காலத்தில் மிக உயர்ந்த எழுத்துக்கள் என்று நாம் போற்றுகிற வால்மீகி, வியாசர், தாயுமானவர், பட்டினத்தார், வள்ளலார், அரவிந்தர் இவர்களெல்லாம் எழுத்தாளர்கள். ஆனால் அந்த எழுத்து மிக உயர்வாக இருந்த காரணம் அவர்கள் துறவியர். அவர்களுக்கு எந்த ஆசையும் கிடையாது, புகழாசையும் கிடையாது. எனவே தற்பெருமை, ஆணவம் போன்றவற்றை துறப்பதோடு புகழ் என்ன, அது இரண்டாம் பட்சம். எழுத்தை ஒரு ஆத்மார்த்தமான வேள்வி போல எழுதுவேன் என்று முடிவு செய்கிற பொழுது அந்த எழுத்து இன்னும் மேலான நிலைக்கு உயரும்.